Ayush E market Aadhavan Ayush pharma வழங்கும் ஒரு combo offer. Long drive double strong, தாது புஷ்டி சூரணம், காமசஞ்சீவி சூரணம், இந்த மூன்றையும் இணைந்து வாங்குபவர்களுக்கு தற்பொழுது ரூபாய் முந்நூறு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா லாங் டிரைவ் டபுள் ஸ்ட்ராங், தாதுபுஷ்டி சூரணம், காமசஞ்சீவி சூரணம், இதை தக்க மருத்துவ ஆலோசனையோடு நீங்கள் பயன்படுத்துகிற பொழுது உங்களுடைய செக்ஸின் நிலைப்பாடு நெடுநேரம் நீடிக்கக்கூடிய ஒரு வல்லமையை அடையும். அதே போல் செக்ஸில் ஈடுபடுகிற பொழுது உணர்ச்சி வேகம் தழும்பி பெருகும். ஆகவே தவறாமல் வாங்கி பயனடையுங்கள்.
வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அண்ணா, உடல் குளிர்ச்சி பெற முகப்பொலிவு பெற என்ன செய்ய வேண்டும் அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நிறைய பசங்களுக்கு வந்து வெட்ட சூடு அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க தான் அப்படின்றத நாம் வந்து சரியாக சொல்லலாம். ஸோ உடலில் பார்த்து உடல் வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா குளிர்ச்சியான உடம்பு, உஷ்ணமான உடம்பு, குளிர்ச்சியும் உஷ்ணமும் கலந்த உடம்பு, இப்படியெல்லாம் வந்து உடலோட வகையறாவை நாம் சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே வந்து உஷ்ண உடம்பாக நாம் மாற்றுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா கண்ணுக்கு நாம் தரக்கூடிய வேலையை சொல்லலாம். ஸோ நிறைய நேரம் வந்து ஃபோன் பார்க்குறதுனாலே வந்து கண் நரம்புகள் எல்லாமே வந்து ரொம்ப சூடாகி உஷ்ணமாகி மூளையை வந்து ப்ராப்பராக சிந்திக்க முடியாத அளவுக்கு வந்து பண்ணக்கூடிய தன்மை வந்து இன்றைக்கி நம்ம சட்டப்பையில் உட்காந்துருக்கிற சாத்தான் சைத்தான் அதான் அந்த பொத்தான கலெக்டர் ஃபோனை சொல்லலாம். சரியா? ஸோ அந்த ஃபோன் தான் ஒரு பெரிய காரணம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் ஹேபிச்சுவலாகவே அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போல்லாம் பார்த்தோன்னா அந்த ஷார்ட்ஸ்னு ஒன்று போடுறாங்க. ஷார்ட்ஸு, ரீல்ஸு அதெல்லாம் அவன் வெறித்தனமாக பார்த்துக்கிட்டே இருப்பான். நான் அந்த மாதிரி பசங்களெல்லாம் பார்த்துருக்கேன். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஷார்ட்ஸாக பார்க்குறப்ப வந்து அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வகையான கேரக்டரைஸை ஒரே நேரத்தில் பார்ப்பான். அப்படி பார்க்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா மூளை கொதிப்பு அடைஞ்சிரும். மூளையில் இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப வந்து எதை எப்படி சிந்திக்கிறதே தெரியாது. ஒரு புத்தகம் படிக்கிறோம் அப்படின்னா ஒரு பக்கம் படிக்கிறப்ப வந்து மூளை வந்து லைன் பை லைனாக சிந்திச்சு கரெக்டாக இமேஜினை கொண்டு போகும். நீ முப்பது செகண்டு ஷார்ட்ஸு ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ கண்டிப்பாக உனக்கு மனநோய் தான் வரும், மன அழுத்தம் வரும்.
நீ half an hour shorts reels பார்த்து பாரு, கண்டிப்பாக வந்து மனம் சார்ந்த பிரச்சனையை நோக்கி நீ போகிறத வந்து பார்க்க முடியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து மண்டை சூடு அதிகமாகிடும். ஏன்டா மண்டை சூடு வந்த மாதிரி கத்துற, ஏன்டா மூளை சூடு எடுத்த மாதிரி கத்துற அப்படிலாம் வந்து நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா தமிழில். ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து அதீதமான உஷ்ணநிலை என்பது மூளையை பாதிக்கும், மூளை சார்ந்த பிரச்சனையை உருவாக்கும், நினைவாற்றலை குறைக்கும், பயம், பதட்டம், படபடப்பு, மன உளைச்சல்லாம் கொண்டு வரும். ஸோ அதனால தான் வந்து காலையில் ஒரு வாட்டி குளிக்க சொல்கிறது, இரவு ஒரு வாட்டி குளிக்க சொல்கிறது, இயற்கை மருத்துவ மருத்துவத்தில் சொல்லக்கூடிய இடுப்பு குளியல் சைடான்னு ஏன் சொல்கிறோம்? ஆ ஹிப் பாத்து, ஸோ ஸ்டிச் பாத்து, ஆ பாத குளியல், குறி குளியல், மக்களை வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு ஆண் உறுப்பை போட்டு ஆட்டாமல் அப்படியே விடுறது, ரசம் மட்டம், சரியா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ஏன் பண்ண சொல்கிறேன்னா அந்த சூடு குறையணும். ஒரு மனுஷனுக்கு வந்து உஷ்ணம் குறைஞ்சாதான் முகத்தில் வந்து ஒரு தேஜஸ் இருக்கும். இல்லைன்னா எள்ளும் கொள்ளும் போட்டு வெடித்தா மாதிரி சல்லுன்னு தான் இருப்பான் பயவுள்ள, சரியா? எவனாவது ஒருத்தன் வந்து ஒரு குவார்ட்டரை சாப்பிட்டுட்டு, ஒரு பீ ஒரு பீரை சாப்பிட்டு, ஒரு பிராந்தியை சாப்பிட்டு, ஆஃப்டு ஆஃப் பிரியாணியை சாப்பிட்டுட்டு கூலாக மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கானா பாரு, எவனும் இருக்க மாட்டான். ஆ நல்லா பச்சை மிளகாய் அரைச்சி முகமெல்லாம் தேய்ச்சா மாதிரி இப்படி பார்ப்பான், சரியா? அப்படி தான் பார்ப்பான். ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து நீ எடுக்கக்கூடிய உணவுகள் சரியான முறையில் இருந்தால் மட்டும்தான் வந்து ஃபேஸில் வந்து ஒரு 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 தேஜஸை கொண்டு வர முடியும், முகப்பொலிவை கொண்டு வர முடியும். சோத்துக்கத்தாழை சாப்பிட்லாம். சோத்துக்கத்தாழையை நல்லா வந்து எடுத்துகிட்டு வந்து அரிசி கழுவுன தண்ணியில் ஏழு முறை அலசிட்டு அதில் வந்து கொஞ்சம் பனங்கள் கண்டு வச்சு ரெகுலராக சாப்பிட்டோன்னா முகம் நல்லா பொலிவாக இருக்கும். இல்லை சோத்துக்கத்தாழை சோத்துக்கத்தாழையில் வந்து பாதாம் பிசினு நல்லா சோத்துக்கத்தாழை ஜெல்லு எடுத்துக்கிட்டு நல்லா பாதாம் பிசினை வந்து நல்லா நெய்யில் வறுத்து பொடி பண்ணி ஒரு அரை ஸ்பூன் பாதாம் பிசினை சாப்பிட்டுட்டு சோத்துக்கத்தாழையை சாப்பிட்டோம் அப்படின்னா ஃபேஷியலாக இருக்கும், நல்லா முகப்பொலிவாக இருக்கும். இல்லை சித்த மருந்துகளில் இருக்கக்கூடிய சங்கு பஸ்பம் நல்லா மருத்துவர் ஆலோசனை அடிப்படையில் ஒரு இரநூறு மில்லிகிராம் அளவுக்கு சங்கு பஸ்பத்தை சூடான பாலில் விடாமல் தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா முகம் நல்லா தேஜஸாக இருக்கும். முகத்தில் உள்ள தேமல், கருப்பு புள்ளி, குடல் புண்ணு எல்லாத்தையுமே போக்கக்கூடிய தன்மை வந்து சங்கு பஸ்பம் அப்படின்னு வந்து நம்ம சித்தால சொல்லுவோம். சங்க பஸ்ம அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதாவில் சொல்லுவாங்க. எக்ஸலண்ட்டாக கேட்கும். சங்கு பஸ்பம், பலகரை பஸ்பம்லாம் மருத்துவர் ஆலோசனைப்படி நீங்கள் சரியான முறையில் எடுக்கிறீங்க அப்படின்னா மிகச்சிறந்த பலனை பார்க்கலாம். பரங்கிப்பட்டை சூரணம், பரங்கிப்பட்டை சூரணத்தை ரெகுலராக வந்து சூடான பாலில் காலையிலையும் நைட்டும் ரெண்டு வேளை விடாமல் தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா முகம் வந்து நல்ல தேஜஸாக இருக்கும், முகம் நல்லா அழகாக இருக்கும், சரியா? பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்கும். அப்போ தான் உங்களை யாராவது ரசிப்பாங்க, சரியா? ஆஹா இவன் நல்லா இருக்கான், மூக்கு முழியுமா பாரு, முகம் நல்லா இருக்கு அப்படின்ட்டு. எல்லாம் நீங்கள் பீரு, பிராந்தி, விஸ்கி, ரன்னு, ஜிம்மு, புஸ்கி, மறுபடியும் புஸ்கி வருது. ஸோ இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா முகம் வந்து சுண்டிரும்.
ஆமாம், ஐம்பது வருஷத்து அலுமினிய பானை அங்கங்கே நெளிஞ்சு கிடக்கும் இல்லையா? ஐம்பது வருஷத்து பானை எவ்வளோ அடி வாங்கியிருக்கோம், செம்பு அடி வாங்கிருச்சுன்னு சொல்லிட்டீங்களா, அது மாதிரி அந்த மாதிரி மூஞ்சி அடி வாங்கிரும். வயசு இருபத்தஞ்சி சொல்லுவா, உன்னைய பார்த்தா நாற்பது வயசு மாதிரி தெரியும். முகத்தில் ஒரு தேஜஸ் வேணும், ஒரு வசிய உணர்வை கொண்டு வரணும், ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு வந்து கொண்டு வரணும். சரியா? சும்மா வந்து நெளிஞ்ச சட்டி மாதிரி தான் இருப்ப அப்படின்னா வந்து நீ சட்டிக்கு அடியில் அடி அதிகமாக கையை கொண்டு போயிருக்கேன்னு அர்த்தம். நான் சொல்கிறது அந்த சட்டி. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கைப்பழக்கம் பண்ணாலும் வந்து முகம் உடஞ்சிரும். முகன்றது வந்து அப்படியே அன்றளர்ந்த செந்தாமரை போல் இருக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அன்றளர்ந்த செந்தாமரை இருக்கும். உங்களை உன்னை வந்து பார்க்குறான்னா உன் ஃப்ரெண்டு கூட லேசாக உன் கண்ணத்தை தட்டி பார்க்கணும். சூப்பராக இருக்குடா, சாமியாக இருக்கிறடா, நல்லா இருக்கு, என்னடா சாப்பிட்றன்றது அவன் கேட்கணும். சரியா? ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் கேட்குற நிலமையில இல்லையே. பாரில் போய் ஊர் ஊருன்னு ஊறிக்கிட்டு இருந்தா ஆ அதான் பிரச்சனை. பீர் அடிக்கிறான், விதைக்கொட்டை கீழே தரையை தொட்டு தர வர அளவுக்கு அடிக்கிறான். அப்படிலாம் அடிக்கக்கூடாது. சரியா? பீரெல்லாம் ரொம்ப மோசமானது. முகப்பொலிவு வராது, உடல் உஷ்ணம் அதிகமாகும், சிறுநீரகத்தில் கற்கள் உண்டாகும். மது சார்ந்த வகைகளை நீங்கள் குறைச்சா மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபேஸில் ஒரு தெளிச்சியை கொண்டு வர முடியும். சரியா? ஸோ வந்து பஞ்சகல்ப ஸ்நான பொடி அப்படின்னு வள்ளலார் சொல்லுவார், ராமலிங்க வள்ளலார். பஞ்சகல்ப ஸ்நான பொடி. அதில் பார்த்தீங்கன்னா வேப்ப விதை, கடுக்கா, வெள்ளை மிளகு, நெல்லி முள்ளி, பச்சைப்பயிறு, இந்த அஞ்சும் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ரெகுலராக வந்து ஸ்நான பவுடர் மாதிரி ரெகுலராக தலைக்கு நல்லா சூடான பாலில் கலந்து தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். உடம்பு முழுக்க தேய்க்கலாம். சருமம் சார்ந்த எந்த பிரச்சனையும் இருக்காது. முகப்பொலிவு இருக்கும், நல்ல உடல் குளிர்ச்சி தரும். சரியா? பஞ்சகல்ப ஸ்நான பொடி. சரியா? இந்த மாதிரி சித்த மருத்துவத்தில் நிறைய இருக்குது. உசிலை பொடி, அதுவும் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஸோ வந்து பாதாம் பிசினை வந்து வறுத்து பொடி பண்ணி அதையும் நீங்கள் சாப்பிட்லாம். முகப்பொலிவுக்கு வந்து சரியான உணவுகள் எடுக்கணும். உணவில் வந்து இயற்கை சத்து அதிகமாக இருக்கணும், ஆக்சீகரணியாகணும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கணும், பிராணசக்தி அதிகமாக இருக்கக்கூடிய கேரட் ஜூஸை நிறைய சாப்பிடுங்க, அருகம்புல் சாறு எடுங்க, கோதுமை புல் சாறு எடுங்க, கத்தாழை சாறு சாப்பிட்லாம், நெல்லிக்காய் சாறு சாப்பிட்லாம், கொஞ்சம் மஞ்சளும் பாலும் சாப்பிட்லாம். குங்குமப்பூ, ஆவாரம்பூ, ரோஜாப்பூ, தாமரைப்பூ, செம்பருத்தி பூ கலவையை நீங்களே வந்து ரெடி பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அப்படிலாம் சாப்பிட்டீங்கன்னா முகம் சும்மா பல பல பலன்னு எங்கள் கோவிந்த மாதிரி வரும். ஆமாம், முகப்பொலிவு. சரியா? அதே மாதிரி உடல் பொலிவும் எங்கள் கோவிந்த மாதிரி இருக்கும். அப்போ தான் நீங்களை உங்களை திருப்பதின்னு நினச்சி யாராவது மலையேற வருவாங்க. நன்றி.
Aadhavan Siddhashram private limited. எங்கள் மருந்துகளை ஆன்லைனில் பெற W W dot doctor Arun Chinniah dot in அல்லது W W dot Amazon dot in click பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் மருந்துகளை பெறுங்க. Aadhavan Varmalaya, number one bar twenty seven, ground floor, city one tower, Thiruveedhiyamman Kovil street, Koyambedu, Chennai six zero zero one zero seven, nearby S R S travels. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two.
Four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. For appointment. Doctor Arun Chinniah Camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.